Chicken roll parotta, Pallipalayam, Chintamani, Allampatti, காட்டு வறுவல், ஆந்திரா சிக்கன் இருக்குது, கொத்துக்கறி ரோஸ்ட் இருக்குது, மதியம் biryani, non veg meals, veg meals, Chinese items நிறைய இருக்குதுங்கண்ணா. ஆந்திரா சிக்கன், அப்புறம் நூல் பரோட்டா, பன் பரோட்டா, சிக்கன் கிரேவிஸ், இதுக்காக தான் மக்கள் வர்றது காரணமே அதிகமாக. நம்ம கடை பேரே ஸ்ரீ அபிராமி பன் பரோட்டா stall and military kitchen. Price பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கம்மியாகவும் குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டிஸ் அதிகமாகவும் தான் இருக்குது நம்மள்ட்ட என்றைக்குமே. சைனீஸ் ஐட்டம் அதிகமாக ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்புறம் ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் கறி தோசை, இலை பரோட்டா, பன் பரோட்டா, எடப்பாடி பரோட்டா, அப்புறம் முட்டை பன் பரோட்டா, அந்த முந்திரி இதெல்லாம் வச்சு தருவோம். நம்ம கடைக்கு யூடியூப் பார்த்து வந்திருக்காங்க நிறைய பேர். அப்புறம் சத்தியமங்கலத்துலேருந்து பள்ளிப்பாளையம், குமராபாளையம் அந்த மாதிரி நம்மளை தேடி வர்றாங்க. இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்துருவோம். ஃபேமிலி மாதிரி தான் வர கஸ்டமரே நம்ம நடந்துக்குவோம். அடுத்தவங்கள மாதிரிலாம் நடந்துக்க மாட்டோம். வேலை செய்கிறவங்க முத கொண்டு நம்ம வந்துக்கிட்டு ஃபேமிலியால் தான் நம்ம நினச்சிக்குவோம். கடை டைமிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து நைட் பன்னெண்டரை வரையுமே இருக்கும். சாப்பிடாதவங்க ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடை இங்கே Periyavalasu நாலு ரோட்டில் ஸ்ரீ அபிராமி பன் பரோட்டா மிலிட்ரி கிச்சன் இருக்குது.